ரொம்ப கொடூரமான நிறைய படங்களை நம்ம பார்த்திருக்கிறோம். சா சீரிஸ் ஒண்ணுல இருந்து பத்து வரைக்குமே நம்ம பார்த்திருக்கிறோம்னு நினைக்கிறேன். எப்படி விதவிதமா கொடூரமா சித்திரவதை பண்ணி கொலை பண்ணுவாங்க. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த சித்திரவதைகள் அனைத்தையும் விட இன்னும் கொடூரமான சித்திரவதைகளை அனுபவிச்ச ஒருத்தரை பத்தி தான் இன்னைக்கான படத்துல நாம பார்க்க போறோம். இவரோட வாழ்க்கை வரலாறை நாம பார்க்கல. இவரோட சாவுக்கு சரியா பனிரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு இவரோட சாவு வர அந்த பனிரெண்டு மணி நேர அந்த ரண வேதனையை பத்தி மட்டும் தான் பார்க்க போறோம். த பேஷன் ஆஃப் கிரைஸ்ட் அப்படின்னு ரெண்டாயிரத்தி நாலுல ரிலீஸ் ஆன இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல இயேசுவை காட்டுறாங்க. இன்னும் பன்னிரண்டு மணி நேரத்துல இவருக்கு மரணம் நிச்சயம். ராத்திரி தனியா மனுஷன் துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. ஒரு மாதிரி உடம்பெல்லாம் பதறுது. இந்த பக்கம் படுத்துட்டு இருந்த தன்னோட சீடர்களை பார்த்து உசுப்புறாரு. எல்லா பேரும் இயேசு ஏன் இப்படி பதறாரு, ஏன் ஒரு மாதிரி துடிக்கிறாருன்னு ஒன்னும் புலப்படாம எல்லா சீடர்களையும் உசுப்பட்டுமா அப்படின்னு கேட்டா, இல்ல வேண்டாம், இந்த நிலைமையில என்ன யாரும் பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறார். அவருக்கு என்னாச்சுன்னு பக்கத்துல இருக்கிற சீடன் கேக்குறாப்ல. தெரியல, ரொம்ப பதட்டமா இருக்கிறாரு. கடைசியா நாங்க டின்னர் சாப்பிடும்போது கூட ஏதோ ஒரு துரோகத்தை பார்க்க இருக்கிறதா சொன்னார். ஆனா என்ன துரோகம், யார் செய்ய போறாங்கன்னு தெரியலன்னு அங்க பீட்டர் சொல்லி முடிக்கல. அதுக்குள்ள அந்த துரோகத்தை செய்ய போறவன நமக்கு காட்டுறாங்க. இவர் பேர்
இது ஒரு ஆங்கில திரைப்படம், the Passion of the Christ, இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகள். அவர் சிலுவையில் ம அறை அறையப்படுறதுக்கு முன்னால் பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு முன்னால் அவர் அவரை கைது பண்ணுறாங்க. அவர் மரிக்கிறதுலேருந்து அதுக்கு முன்னால் பன்னிரெண்டு மணி நேரம், பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு பிறகுதான் அவர் மரிக்கிறார். இந்த இடைப்பட்ட கா நேரத்தில் கைது செய்யப்படுறாரு, விசாரணைக்காக அங்கங்கே அலைகழிக்கப்படுறாரு, பிலாத்துக்கிட்ட கூட்டிட்டு இதை மாதிரியெல்லாம் இருந்துட்டு இந்த நிகழ்ச்சி தொடருது. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, இயேசு கிறிஸ்து அடிக்கிறாங்க, இயேசு கிறிஸ்து அடிக்கிறாங்க, முதுகுல நாற்பது அடிகள் அடிக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த ஒவ்வொரு எண்ணிக்கைக்கும் ஒரு ஒரு காரணம் இருக்கு. காரணமில்லாத இந்த பைபிள் எழுதப்படவில்லை. காரணமில்லாத இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்து வந்து வாழவில்லை. ஒரு ஒரு மனித வாழ்க்கைக்கு உதாரணமாக தான் இந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்து வந்து வாழ்ந்தார். இவ்வளோ மக்கள் வாழ்ந்தாங்க, வாழ போகிறாங்க. இவ்வளோ மக்களுக்கு ஒரு வாழ்வியல் உதாரணமாக எது முக்கியம் எது தேவையில்லை என்பதை எடுத்து உரைக்கத்தான், எடுத்துக்காட்டுத்தான் இயேசு கிறிஸ்து இந்த மண்ணில் மனிதனாக பிறந்தார். அவர் பிறந்து அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிந்து அவங்களுக்கு உதவியாக இருந்து மூணரை வருஷம் அவர் மக்களுக்காக மக்களிடம் போய் பேசுகிறார். அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானவற்றை எல்லாம் சொல்கிறார். அதுக்கப்புறம் அவர் சிலுவையில் அறையும் போது நாற்பது அடிகள். இந்த நாற்பது அடிகள் என்பது ஒரு நாற்பது அடிகள் என்றது இந்த பைபிள் கணக்குப்படி ஒரு ஒன்றுன்றது ஒரு வாரம் அப்படி கணக்கிடப்படும், ஒரு வாரம் என்றது ஒரு மாதமாக கணக்கிடப்படும். இப்படி இந்த வேத கணக்குகள் இப்படியா இருக்குது. இந்த நாற்பது அடிகள் என்றது நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாற்பதை குறிக்குது. இந்த நாற்பது என்பது ஒரு பெண் கர்ப்பவதியாகி குழந்தை பெறுவதற்காக பெறுகிற காலங்களை குறிக்கிறது. நாற்பது வாரங்கள் ஒரு பெண் குழந்தை கருவிலே சுமைக்கிறார், அதைத்தான் குறிக்கிறது இந்த நாற்பது அடிகள். இயேசு கிறிஸ்து அவ்வளவு பாடுபடுறார். ஒரு கர்ப்ப வேதனை, கர்ப்ப கர்ப்பவதி படும் பாடு குறிக்கிறது இந்த இயேசு கிறிஸ்து படும் பாடு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம விளக்கம் கொடுக்கலாம் வாழ்க்கையை பற்றி. இந்த ஒரே விஷயத்தில், இந்த பாடுகள் விஷய சிலுவை பாடுகள் விஷயத்தில் நம்முடைய ஒரு குழந்தை பிறப்பை விளக்குது, ஒரு கல்வி மையமாக வச்சு விளக்குது. இந்த மாதிரி பல விளக்கங்கள் இதுலேருந்து எடுக்கலாம் நம்ம. இது மாதிரி ஒரு அவர் என்ன சொல்ற, அந்த கெத்செமனே தோட்டத்தில் போய் ஜெபம் பண்றாரு, மூணு பேரை கூப்பிட்டு போறாரு, மூணு பேரை கூப்பிட்டு போறாரு, கூட்டிட்டு போய் அங்கே ஜெபம் பண்றாரு, அவங்க தூங்குறாங்க. இதை வந்து கல்வியா மூலியம் நம்ம வர்ணிக்கலாம். ஏன்னா எக்ஸாமுக்காக படிக்கிறதா நம்ம இதை உதாரணப்படுத்தணும். ஜபம் பண்ணாருன்னா அந்த ஜபமே தான் பண்ணுங்கன்றது இல்லை, அந்த ஜபத்தோட கான்செப்ட் தான் இரவு முழுவதும் படிக்கிறது, மறுநாள் எக்ஸாமுக்காக படிக்கிறது. அந்த அப்பா அம்மா மூன்று பேருக்கு, அப்பா அம்மா தாத்தா பாட்டி, இந்த மாதிரி அவங்க வந்து இவங்க பிள்ளைகளுக்கு உதவியாக இருக்கணுன்றது அங்கே கருப்பொருள் அதான் காட்டுது, இது எடுத்து காட்டுது. இந்த இயேசு கிறிஸ்து கெத்செமனே போட்டு ஜெபம் பண்ணும்போது தனியாக ஜெபம் பண்ணும்போது தனியாக தானே படிக்கிறோம். அந்த மாதிரி இவங்க படிக்கிற இடத்துல இடத்துல வந்து அவங்க பிள்ளைகளுக்கு உதவியாக இருக்கணும். வீழ்த்திருந்து அது அவங்களுக்கு வந்து காப்பியோ தூங்க தூங்க விடாத அவங்கள பார்த்துக்கணும் தெரிஞ்சு பிள்ளைகளை பெற்றோருடைய கடமை. இந்த மாதிரி சிலுவை பாடுகளில் ஏகப்பட்ட விஷயங்கள் மறைந்திருக்குது. ஒரு உறவுகளை எப்படி மேம்படுத்துறது, உறவுகளை எப்படி சமாதானத்தை சந்தோஷமாக நம்ம இரு உறவுகளோடு எப்படி இருக்கிறது, இதெல்லாம் முக்கியத்துவம் படுத்துது இந்த சிலுவை பாடுகள், இயேசு கிறிஸ்து சிலுவை பாடுகள். ஆனால் இது வரைக்கும் கேட்டீங்களா இது மாதிரி விளக்கம் யாருன்னா சொல்லியிருக்காங்களா? சொன்னது கிடையாது. இயேசு கிறிஸ்து அந்த நாற்பது அடிக்கு வந்து கர்ப்பிணி காலம். இயேசு கிறிஸ்து முள்முடின்னு ஒன்று வச்சிருக்காரு பார்த்தீங்களா? முள்முடி. அந்த முள்முடி வந்து இப்போ ஒரு பட்டம் படுறாங்கன்னா அந்த பட்டம் பட்டம் வாங்குறவங்களுக்கு தலையில் அந்த கிரீடம் வைக்கிறாங்க, ஒரு வக்கீல் வைக்கிறாங்க. இது மாதிரி அந்த அதை குறிக்கிறது இந்த காட் கான்செப்டே. கல்வி கல்வி எஜுகேஷன் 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 நான் எல்லா வீடியோவில் சொல்லின்னு. ஏன்னா that is the Bible secret. அதுக்காக தான் உருவாக்கப்பட்டது பைபிள். அதுக்காக இந்த கல்வி கற்க உருவாக்கப்பட்டவர் தான் மனிதர்கள். அதுக்கு கல்வி கற்க உருவாக்கப்பட்டவர்கள் தான் நாம். அந்த காரியத்தை நாம் சரியாக செய்ய வேண்டும். இதுதான் பைபிள் கான்செப்ட், இதுதான் ஹியூமன் கான்செப்ட், லைஃப் கான்செப்ட். இதுதான். இதற்குண்டான முயற்சிகளை தான் நம்ம செய்யணும் ஒழிய, ஜெபம் இயேசு கிறிஸ்து போய் மலையில ஜெபம் பண்ணிட்டார், நானும் ஜெபம் பண்ண போறேன், மணிக்கணக்கில் போய் அப்பா அம்மா விட்டுட்டு போய் பிள்ளைகளை விட்டுட்டு போய் தன்னுடைய செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாத நான் மணிக்கணக்கில் ஜெபம் பண்ண போறேன், பாஸ்டிங் prayer அட்டன் பண்ண போறேன், எல்லாம் வெற்று வேலைகள் அப்படின்னு பைபிள் சொல்லு. நான் சொல்ல இதெல்லாம் வந்து பைபிள் ரகசிய மறைபொருள், இதெல்லாம் வெற்று வேலைகள் அப்படின்னு சொல்லுது. இதுதான் பைபிள் ரகசிய மறைபொருள். மனிதனுக்கு தேவையானவை தான் இந்த பைபிளிலே மறைந்திருக்கிறது. மனிதனுக்கு தேவையான கல்வி தான் இந்த பைபிளிலே மறைந்திருக்கிறது. மனிதனுக்கு தேவையான ஆரோக்கியம் தான் இந்த கல்வி இந்த பைபிளிலே மறைந்திருக்கிறது. இதெல்லாம் நம்ம சிந்திக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும். இன்னும் பழைய நம்ம சிந்தனையிலேயே பழைய பழைய பாட்டுகளையே நம்ம பாடிக்கிட்டு, பழைய செய்திகளையே கேட்டுக்கிட்டு, பழைய சிந்தனையே சிந்திச்சுட்டு இருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கை வீணா போகும் என்பதில் ஐயமே கிடையாது, சந்தேகமே இல்லை. இவ்வளவு நாள் நம்முடைய வாழ்க்கை வீணா போய்விட்டது, இனிமேல் வீணா போய்விடக்கூடாது.
அதுதான் நாம் செய்ய வேண்டிய வேலை. நண்பர்களே, இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பைபிள் இருந்து நம்ம ஆராயணும். இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்க, நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். ஒப்பிட்டு பார்த்தால் தான் உயர்வு, இல்லை என்றால் தாழ்வு. ஒப்பிட்டு பார்த்து அதன்படி நம்ம செயல்பட வேண்டும். அப்போ செயல்படும் போது தான் நம்முடைய எதிர்காலம் வளமாக இருக்கும், நம்முடைய வாழ்க்கை வளமாகும். நண்பர்களே, சிந்தியுங்கள், செயல்படுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.